வணக்கம் அன்பான திருக்குறள் வகுப்பு உறவுகளே. நாளை நடைபெறக்கூடிய நம்முடைய திருக்குறள் தொடர் வகுப்பில் 103வது அதிகாரமான குடிசெயல் வகை எனும் அதிகாரத்தை நம்முடைய மரியாதைக்குரிய கவிஞர் திருக்குறள் புண்ணியமூர்த்தி அவர்கள் நடத்த இருக்கிறார்கள். நம்முடைய உரையாசிரியர் கம்பார் கனிமொழி அவர்களுக்கு ஓய்வின்மையாக இருப்பதனால் இந்த வாரம் கவிஞர் புண்ணியமூர்த்தி அவர்கள் நடத்துகிறார்கள். நம்முடைய திருக்குறள் வகுப்பு தொடங்கிய காலத்தில் அதை தொடங்கி வைத்தும் மேலும் தொடர்ந்து 52 வாரங்கள் இந்த திருக்குறள் வகுப்பினை தொடர்ந்து நடத்தி வருமான நம்முடைய கவிஞர் திருக்குறள் புண்ணியமூர்த்தி அவர்கள் நாளை பேசுவது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது என்பது நிச்சயம். ஆகவே அனைவரும் தவறாது மறவாது வருகை தந்து நாளைய நிகழ்ச்சியிலே கவிஞர் புண்ணியமூர்த்தி அவருடைய பேச்சினை கேட்டு மகிழ்ந்திட அழைக்கிறேன். நன்றி.